காலை நேர சிந்தனை. ஒரு நேரத்தில் ஒரே ஒரு வேலையை மட்டும் செய்யுங்கள். வேக வேகமாக உணவை கூட வேகாம வேகாம சாப்பிட்டு எங்கே ஓடுறோம், எங்கே ஓடுறோம், எல்லாரும் ஓடுறாங்க, நாமும் ஓடுவோம். நாம் எந்த வேலை செய்தாலும் அவசரம் அவசரம் அவசரம். அதனால் இந்த மண்ணை விட்டும் அவசரமாகவே சென்று விடுகிறோம். அந்த காலத்தில் ஒரே நேரத்தில் பல வேலைகளையும் செய்பவர்கள் இருந்தார்கள். ஒரே நேரத்தில் 8 செயல்கள் செய்பவர்களை அட்டாவதானி என்றும், ஒரே நேரத்தில் 100 செயல்கள் செய்பவர்களை சதாவதானி என்றும் அழைத்தார்கள். உங்கள் வேலையை வேகமாக முடிக்க ஒரே வழி ஒரு நேரத்தில் ஒரே வேலையை மட்டும் செய்வது என்றொரு பொன்மொழி உண்டு. பதறாத காரியம் சிதறாது என்ற பழமொழியும் இங்கு சிந்திக்கத்தக்கதாக உள்ளது. என்னுடைய அனுபவத்தில் ஒரு வேலையை விரைவாக முடிக்க ஒரு நேரத்தில் ஒரு வேலை மட்டுமே செய்கிறேன். உணர்ச்சி கவிஞர் காசியானந்தன் அவர்களின் பாய்ச்சல் என்ற ஒரு கதை நினைவுக்கு வருகிறது. மரத்தை வெட்டி வீழ்த்துவிட்டு கோடாரியும் கயிறும் விறகு வெட்டிக்கு பக்கத்தில் மனம் விட்டு பேசிக் கொண்டிருந்தன. காட்டுக்குள் நுழைந்த ஒரு மரங்கொத்தி மாறி மாறி 4 மரங்களை தன் அலகால் கொத்திவிட்டு பறந்து போனது. இந்த மரங்கொத்தியை பார்த்தாயா? 4 மரங்களை மாறி மாறி தன் அலகால் வெட்டியது. ஒரு மரத்தையாவது அதனால் உருப்படியாக வீழ்த்த முடிந்ததா என்று கயிற்றை பார்த்து கேட்டது கோடாரி. மரங்கொத்தியால் முடியாது என்றது கயிறு. ஏன் அப்படி சொல்கிறாய்? கயிறு சொன்னது. 4 மரத்தையும் வெட்டுகிறவன் ஒரு மரத்தையும் வீழ்த்துவதில்லை என்றது. அப்படியானால் ஒரு நேரத்தில் ஒரே ஒரு வேலையை மட்டும் செய்தால் வெற்றி நிச்சயம். முகமலர்ச்சியோடும் நம்பிக்கையுடனும் எழுந்து புதிய நாளை துவங்க இறைவன் அருள் புரியட்டும். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். நல்ல எண்ணங்களுடன் இன்றைய நாளை தொடங்குவோம். இந்த நாள் இனிய நாளாகட்டும். வாழ்க வளமுடன். நன்றி.